வந்துட்டேன்னு சொல்லு, கம்ப்ளீட்லி I am back. இப்போ தான் 1 வீக் கழித்து என்னோடய வீட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக இனிமேல் பெஸ்ட்டு கொடுக்குறேன். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. ஒவ்வொருத்தருமே இன்றைக்கி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. கொடைக்கானலில் ஷூட் போயிட்டுருக்கு. தங்கச்சிங்க 3 பேர், அக்கா தங்கச்சி 3 பேரும் கொடைக்கானல் போயிருக்காங்க. எஸ், இது மாதிரி எக்கச்சக்கமான அப்டேட் இருக்கும்போது ஃபஸ்ட் எல்பியோட அப்டேட்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு எல்பி வந்து ஒரு காரில் உட்காந்துட்டு இருக்க மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த லொக்கேஷன் போகும்போது இந்த மலைப்பகுதிகளாக இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒரு லொக்கேஷன், ஹில் ஸ்டேஷன் அந்த மாதிரி. ஸோ பயங்கர ஹாப்பியாக அந்த இடத்துல ஒரு அந்த மாதிரி நம்ம ட்ரைவ் பண்ணி போகும்போதே இந்த மாதிரி அப்டேட் பார்க்கும்போது ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகும்ல. அடுத்து என்னைக்கு காவேரிக்கு மட்டும் கிடையாது, அதாவது எல்பிக்கு மட்டும் இல்லை, நாமளும் திருச்சி வழியாக போகும்போது எங்கள் ஊரில் காவேரி இருக்குது, ஓகேவா, கரூரில் இருக்குது. ஸோ அந்த தண்ணியே நாங்கள்லாம் காவேரி தண்ணி தான் குடிக்கிறேன். ஸோ அமராவதி தண்ணி, காவேரி தண்ணி, இந்த ரெண்டும் தான் மாற்றி மாற்றி குடிப்போம். ஸோ அந்த மாதிரி அந்த காவேரி அப்படிங்கிற வேர்ட் கேட்கும் போதே நாங்கள் எல்பியோட கனெக்ட் ஆயிடுவோம். ஸோ தாத்தா கூட ஒரு அழகான அப்டேட்டு டப்பிங் லொக்கேஷன்லேருந்து, சித்தப்பா கூட இந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்ருப்பார் இல்லையா, அந்த ஒரு அப்டேட்டு. ஸோ டப்பிங் லொக்கேஷன்லேருந்து லேட்டாக கொடுத்துருந்தாலும் ஓகே. ருத்ரன் வந்து, அதாவது நிவினும் ஹலோ ஃப்ரம் குட்டிபடி அப்படின்ட்டு கார் வியூவிலேருந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு அவர் கொடைக்கானல் போயிருக்காரான்னு தெரில, பட் அவருக்கும் நேட்டிவ் கொடைக்கானல் தான் சீரியல் படி இல்லையா. ஸோ நிவின் வந்து யமுனா போகிறாங்க அப்படிங்கும்போது அவரும் போகிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. ஸோ பார்ப்போம், அவங்களாம் போன மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னா நம்ம எல்லாமே கலந்து பேசிக்கலாம். அதே மாதிரி அவங்க போயிட்டாங்க, அந்த லொக்கேஷன், அவங்க தங்கியிருக்கிற இடம் அப்படிங்கிறது எப்போவுமே நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயந்தான். நம்மளுடைய ஸ்வேதா அவர்கள் அழகாக ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த லொக்கேஷனில் அவங்க தங்கியிருக்கிற மாதிரி ரொம்ப க்யூட்டாக ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது மாதிரி தான் எல்லோரும் சீரியலுக்கு அவங்க இருக்கிற வீடு ஓகே, பட் ஆனால் அவங்க ஸ்டே பண்ணுற ஒரு லொக்கேஷன்லேருந்து ஒரு அழகான அப்டேட்டு. ஸோ எல்லாருமே டெக்னிக்கல் டீம்லேருந்து நம்மளுடைய செலிப்ரிட்டிஸ்லேருந்து எல்லாருமே வந்து அப்டேட்ஸ் கொடுத்தாருக்காங்க. ரொம்பவே ஹாப்பி, அவங்களும் கொடைக்கானல்லேருந்து வந்திருக்காங்க அப்படின்ட்டு. எஸ், I'm back. உண்மையுமே சொல்லணுன்னா ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி வாய்ஸ் லைட்டாக பேக் ஆச்சு. இன்னுமே அந்த கோல்டு இருக்குது. இந்த ஃப்ளூ மாதிரி கொஞ்சம் எனக்கு அஃபெக்ட் ஆகிடுச்சு. நேற்று வரைக்கும் நான் வாமிட் எடுத்துகிட்டு தான் இருந்தேன். ஒரு ஒன் டைம் ஆச்சும் அப்படின்ட்டு பெரிய அஃபெக்ட் ஆகிடுச்சுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப எல்லாருமே பார்த்து தான் இருக்கணும். பட் கவனமாக தான் இருக்கிறேன். பட் எப்படி வந்துச்சுன்னு எனக்கும் தெரில. என் மூலமாக தான் பிரணவுக்கே வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ பையனுமே வந்து 1 வீக்காக சாப்பிடவே இல்லை. இப்போ தான் அவனும் கொஞ்சம் பேக் ஆகிறான், நானும் கொஞ்சம் நார்மல் ஆகிறேன். ஸோ இருந்தாலும் நம்ம வந்து வேலை செய்யும்போது தான் அந்த என்ன சொல்லணும், அந்த உடம்பு சரியில்லை அப்படிங்கிற ஃபீல்லேருந்து நார்மல் ஆகும். அதனால் நாளையிலேருந்து ப்ராப்பராக எல்லா அப்டேட்டும் வரும். ஸ்கூலுக்குமே பிரணவ் 1 வீக் லீவு. நாளைக்கு தான் அவனையும் தாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கூட கனெக்ட் ஆவேன், ஓகேவா? ஸோ எனக்காக எப்போதுமே வெயிட் பண்ணுறது, எனக்காக ப்ரே பண்ணுறது, வாய்ஸ் பேசினோடனே கீழே கமெண்ட் செக்ஷனில் சீரியல் பற்றியே பேசலை, மொதல் உங்கள் உடம்பை பார்த்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி பிரணவ் பற்றியும் கேட்டது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ஸ்வீட். எப்போயுமே வந்து அது எனக்கு ஒரு பெரிய எனர்ஜிக் டே உங்களோட சைட்லேருந்து அப்படிங்கிறது. வீட்லேயும் ஃபேமிலி ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சுட்டு ப்ராப்பராக வந்திருக்கேன். ஸோ இனிமேல் எல்லா அப்டேட்ஸும் ஓரளவுக்கு ஃபாஸ்ட்டாக கொடுத்துட்றேன், ஓகேவா? ஓகே, எனக்கும் அப்படி தான் ஆக்டிவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும். எனிவேஸ், உங்களுடைய புரிதல் என்னோடய வாழ்க்கையில் எப்போவுமே சந்தோஷத்தை கொடுக்குது. உங்களுடைய கருத்துக்கள் stadium. Yes, I am back.